வீட்லேயே சூப்பராக ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
இது வந்து கரிசலாங்கண்ணி நல்லா காஞ்சது. இது வந்து ரோஸ்மரி, நம்ம வீட்டில் ரோஸ்மரி இருந்துச்சுல்ல, அந்த லீஃபை வந்து நான் கட் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதுதான். இது வந்து ஆலோவேரா. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், வெந்தயம், இது வரைக்கும் வச்சு நம்ம வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம், மருதாணி இலை, அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது மட்டும் வச்சு தான் பண்ண போகிறேன். இதுவுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து நான் இது வரைக்கும் வச்சு பண்ண போகிறேன். ஓகேவா? இதில் வந்து நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையுமே வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதை நான் எப்பயே ரெடி பண்ண வேண்டியது, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் என்ன சேர்க்க போகிறேன்னா வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாத்தையுமே ஒரே டைம்லேயே சேர்த்துக்கலாம். ஏன்னா அது நல்லா கொதிக்க தானே போகுது. அப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வந்து கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் போடணும். கூடவே இதை நான் எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆலோவேரா, அதையும் கொடுக்குறேன். ஹேர் ஆயில் சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரோஸ்மெரி வந்து ரொம்ப நல்லது நம்ம ஹேருக்கு. அதுக்கு அடுத்தது கரிசலாங்கண்ணி சொல்லவே வேணாம். நம்ம முடி வந்து கருப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா வளர்கிறதுக்கும் கரிசலாங்கண்ணி தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் அதை வந்து நான் நல்லா காய வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், காய வச்சதுக்கப்புறம் எடுத்தது தான் இது. எல்லாமே அதோட சீடு. நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விளைய வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது நம்ம வயல் பக்கத்துலாம் போட்டிங்கன்னா சூப்பராக வளர்ந்துரும். எங்களுக்கு வந்து இது விளைய வைக்கணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா வயல் ஃபுல்லாகவே வெறும் கரிசலாங்கண்ணி தான் இருக்குது. அதனால் நான் வந்து அந்த சீடையும் இதிலே சேர்த்துக்கிறேன். ஓகேவா? இது வந்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்லேயே வந்து செக்கு ஆட்டி கொடுத்துருந்தாங்க அம்மா, அந்த எண்ணெய் தான் இது. வந்து எப்போ நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம் இருக்குல்ல, அது நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா கலர் ஆயில் வந்து எண்ணெய் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். அப்புறம் நம்மள நம்ம போட்ட இந்த கற்றாழையுமே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கொதிக்க விடலாம். சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் ஆயில், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இளநரையெல்லாம் வருது இல்லை, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல எண்ணெய்ன்னு சொல்லலாம். இது கூட நம்ம நிறைய பொருட்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஓகே தான். மெயின் நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரோஸ்மெரியும் கரிசலாங்கண்ணியும் தான். அது ரெண்டுமே நம்ம இதில் போட்டிருக்கோம். இதை தாண்டி சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது மூணு தான் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட். அடுத்து வந்து ஆலோவேரா உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி கொடுத்து ஹேர் க்ரோத் வந்து நல்லா வச்சுருக்கோம். ஓகேவா? மேக்ஸிமம் முடி கொட்டுறது பார்த்தீங்கன்னா பாடி ஹீட்னால தான் அதிக பேருக்கு கொட்டும்.
சரி, நம்ம அப்போ அப்படியே ஸ்லோவில் வச்சிடலாம். அவ்வளோதான். ஸ்லோவில் வச்சிட்டிங்கன்னா இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து இதில் இருக்கக்கூடிய எசன்ஸ்லாம் வந்து ஆயிலில் இறங்கி ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும் ஆயிலே. அதுதான் வந்து நம்ம தலையில் யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் ஆயில். இது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து நூறு கிராம் அளவுக்கு கரிசலாங்கண்ணி, நூறு கிராம் அளவுக்கு வந்து ரோஸ்மெரி சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்து சீரகம், சாரி கருஞ்சீரகம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வெந்தயம். அவ்வளோதான். நான் வந்து மெஷர் பண்ணி சேர்க்கல, இதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. நான் வந்து அப்படியே சேர்த்துறேன். ஏன்னா நான் எப்போவுமே வந்து எண்ணெய் காய்ச்சி எனக்கு வந்து பழக்கம், அதனால் அப்படியே சேர்த்துறேன். ஓகேவா? கூட வந்து நம்ம வெட்டி வேரும் போட்டுக்கலாம், அதையும் எடுத்துகிட்டு வரேன். வெட்டி வேரும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம சிம்பிளாக வீட்லேயே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து கடையிலலாம் கொடுத்து வாங்குறீங்க, அதெல்லாம் தேவையில்லை. நான் ஆல்ரெடி வெட்டி வேரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சு வச்சுருந்தேன், அதனால் வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஆஃப் பண்ணிட்டேன்டி.
அவ்வளோதான், நம்ம சிம்பிளாக வீட்லேயே வந்து சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் தேவைன்னா நம்ம வந்து மருதாணி சேர்த்துக்கலாம், செம்பருத்தி இலை சேர்த்துக்கலாம், செம்பருத்தி பூ எல்லாமே சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே வந்து சூப்பராக முடி வளரும், முடி கொட்டாமல் இருக்கும். இளநரெல்லாம் எதுவுமே வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் அந்த க்ரீன் கலர்லாம் மாறாது. நேச்சுரலாக வந்து அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக வந்து கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். ஆனால் வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து டேரெக்டாக யூஸ் பண்ண வேண்டியது தான். இவ்வளோ தான் மெத்தடு, இப்படி தான் இருக்கணும். வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கணும். இது இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? பாய். பார்க்கும்போதே வந்து நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது, ஒரே வாசமாக இருக்குது வீடே.